எடப்பாடியை தோற்கடிப்போன்றீங்க. எடப்பாடின்றவர் தனி மனுஷர் கிடையாது. எடப்பாடின்றது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர். இந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர், வருங்கால தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக போறவர். அவரை நீ தோற்கடிப்பேன்னா அப்ப அதிமுகவை தோற்கடிச்சதுக்கு சமம் தானே? திமுகவின் பின்புலத்துல டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா செயல்படுறாங்க. இவங்க மூணு பேர் பின்புலத்துல இவர் செயல்படுறாரு. ஆக மொத்தம் இவங்க எல்லாருமே ஏ பி திமுக டீம். இப்போ எனக்கு தெரிஞ்சு கோபிச்செட்டிப்பாளையத்தில் திமுக சின்னத்தில் போட்டிடுவாரோன்ற ஒரு டவுட் வந்துருச்சு.
ஐம்பத்தி மூணு வருஷமா வந்து கட்சியில இருந்திருக்கேன், ஆனா வந்துட்டு என்னை எதுவுமே கேட்காம வந்துட்டு சர்வாதிகார போக்கோட வந்து கட்சி விட்டு நீக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கு போக போறதா சொல்லியிருக்காரு.
எங்கள் அண்ணா அறிவாலயத்துக்கா? புரட்சி தலைவி அம்மானா ஒரு இரு இரும்பு பெண்மணி, யாருக்கும் பயப்பட மாட்டாங்க, தப்பு பண்ணால் கட்சியை விட்டு தூக்கிடுவாங்க அப்படின்ற ஒரு அந்த தில்லு இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த ஒரு பிம்பம். அது அப்படியே எடப்பாடியார்ட்ட இருக்க அந்த ஆளுமை, அம்மாவோட ஆளுமை எடப்பாடியார்ட்ட பார்க்குறோம். அம்மா ஜூனியர், ஆர் எம் வீரப்பன் சீனியர், சீனியராக ஜூனியர் தூக்குனாங்க. இன்னைக்கு அது அப்படியே ரிப்பீட் ஆகுது, அப்படியே தொடர்ந்து வருது. எடப்பாடியார் ஜூனியர்னு சொல்கிறீங்க, ஆமாம். இப்போ என்ன, மதுரையில் ஒருத்தர் இருப்பார் பார்த்தீங்களா, வாட்டர் மெலன் ஸ்டார், அவன் நடிப்பு அரக்கன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் பேசிட்டு இருப்பார். அது மாதிரி இவர் வந்து அரசியலில் மிகப்பெரிய வந்து தன்னைத்தானே ஒரு தலைவராக நினச்சிக்கிறார். இந்த வாட்டர் மெலன் ஸ்டார் ஒன்று தான். ஏன்னா அவருக்கும் அவர் என்ன பண்ணுவாருன்னு தெரியாது, இவருக்கும் இவர் என்ன பண்ணுவாருன்னு தெரியாது. அப்படிப்பட்ட மனநிலைமை கொண்டவர்கள் இவங்க. சாருக்கு அர்த்தம் என்னன்னு அவருக்கு தெரியுமா? உதயநிதி ஸ்டாலினுக்கோ ஸ்டாலினுக்கோ திமுகவில் இருக்கவங்களுக்கோ சார் அப்படின்னா என்னன்னு தெரியுமா? அவங்க எந்த சார் நினச்சிக்கிறாங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டி சாரை நினச்சிக்கிறாங்க. சார் சாருன்னு சட்டம் வருதா, சார் வண்டி எடுங்கடா, டெல்லிக்கு ஓடுங்கடா, வெள்ளை கொடையை தூக்குங்கடான்றாங்க. உங்கள் தப்புங்க, மீடியா தப்புங்க. சார் அந்த அந்த சார் இல்லை சார், இது வேற சார், சார் பயப்படாதீங்க சார்ன்னு சொல்லணும்.
வணக்கம் நேயர்களே, இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் Dindigul Durairaj, AIADMK இளம் பேச்சாளர். வணக்கம் சார்.
வணக்கம்.
அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k.palaisawmy தலைமை ஏத்ததுல இருந்து தான் தோல்வியா சந்திக்கிறாங்கன்னு சொல்லிட்டு திமுகவோட வாய்ஸா sengottaiyan பேசுறாரே, எப்படி பாக்குறீங்க?
அதாவது அதிமுகலேருந்து திமுகவுக்கு போனால் அமைச்சர் பதவி கிடைக்கும், பெரிய பெரிய பொறுப்புகள் கிடைக்கும்னு சொல்லிட்டு நிறைய பேர் தி அதிமுகவுக்கு துரோகம் பண்ணிட்டு திமுகவுக்கு போய் காசுக்காகவும் அதுக்கப்புறம் பதவிக்காகவும் பொருட்களுக்காகவும் போய் சேர்ந்து அமைச்சர் பதவியில் இருக்கிறதெல்லாம் நம்ம கண்கூட பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இவர் இருக்காரோ அப்படின்ற டவுட்டு இப்போ வந்து ப்ரூவ் ஆகிற மாதிரி இருக்குது. ஏன்னா திமுக எந்த குற்றச்சாட்டுகளெல்லாம் வைக்குமோ, பொய் குற்ற பொய் குற்றச்சாட்டுகளெல்லாம் வைக்குமோ, அதே குற்றச்சாட்டுகளை இவரும் வந்து அதிமுகவின் தலைமையின் மீது வைக்கிறார். கேவலமான குற்றச்சாட்டுகள் எதெல்லாம் கருணாநிதி பேசுவாரோ, ஸ்டாலின் பேசுவாரோ, உதயநிதி ஸ்டாலின் பேசுவாரோ, அதையே sengottaiyan பேசுகிறார். அப்போ வந்து திமுகவுக்கு வாய்ஸாக மாறிட்டாரான்னா ஆமாம், திமுகவுக்கு வாய்ஸ் வாய்ஸாகவே மாறிட்டார் அவர். அடுத்து இப்போ எனக்கு தெரிஞ்சு கோபிச்செட்டிப்பாளையத்தில் திமுக சின்னத்தில் போட்டிடுவாரோன்ற ஒரு டவுட்டு வந்துருச்சு. ஏன்னா இவ்வளவு பொறுமையாக இருக்கக்கூடிய ஒரு ஆளுன்னு சொல்கிறாங்க. இவ்வளவு நாள் அமைதியாக இருந்துட்டு தேர்தல் நெருங்குற நேரத்தில் மட்டும் நீங்கள் ஏன் உங்களோட குரலை இவ்வளவு தூரம் உயர்த்தி பிடிக்கிறீங்க? எனக்கு புரியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அதிமுக வெற்றி அடைவதற்கான அனைத்து சாத்தியமும் இருந்துச்சு, எல்லாமே வழிமுறைகள்லாம் இருந்துச்சு, ஜெயிக்கிறதுக்கான எல்லா விஷயமும். ஆனால் ஒரே ஒரு விஷயம், இந்த டிடிவி தினகரன் வந்து உள்ளே பூந்து அப்படி குழப்பி விட்டு, சசிகலா உள்ளே பூந்து குழப்பி விட்டு, இந்த ஓபிஎஸ் அவங்கெல்லாம் குழப்பி விட்டு தான் நம்ம வந்து வெற்றி வாய்ப்பை இழந்தது. ஒரு சில தொகுதிகளில் வந்து கணிசமான வாக்கு வித்தியாசம். இந்த டி நகர்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வெறும் நானூறு ஓட்டில் வந்து தோத்துட்டாங்க.
நானூறு ஐநூறு ஓட்டு இருந்துச்சு.
நானூறு ஓட்டில் தோத்தாரு. அதெல்லாம் தோல்வியா? அதெல்லாம் வெற்றி எனக்கு தெரிஞ்சு. வெறும் நானூறு ஓட்டில். இதே மாதிரி தமிழ்நாடு எங்கும் வெறும் ஆயிரம் ஓட்டு ஐநூறு ஓட்டில் தான் நம்ம வந்து தோல்வியை தழுவுனது. அது தோல்வி கிடையாது, அது வெற்றி. ஏன்னா புரட்சி தலைவி அம்மா இல்லாத காலத்தில் எடப்பாடியார் என்ற ஒற்றை தலைமையின் கீழே இந்த கட்சி சந்தித்த தேர்தல்களில் இவ்வளவு பெரிய மகத்தான வெற்றி இந்த கட்சி இருந்துச்சு. அப்போது இந்த டிடிவி தினகரன், சசிகலா, ஓபிஎஸ் மாதிரி ஆட்கள்னால தான் இந்த நிகழ்வு நடந்துச்சு. நானூறு ஐநூறு ஓட்டில் தோத்தோம். இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் நீங்கள் எதுக்கு வாய்ஸ் கொடுக்குறீங்க? திமுக தொடர்ந்து ஆட்சியில் அமர்ந்ததா சரித்திரமே கிடையாது, வரலாறும் இல்லை. அவங்க அஞ்சு வருஷம் உட்காந்துட்டாங்கன்னா அடுத்த பத்து வருஷம் வனவாசம் போயிடுவாங்க, அதுதான் வரலாறு. இப்போது அவங்கள ஆட்சியில் அமர்த்துறதுக்காண்டி உட்கார வைக்கிறதுக்காக இவர் பேசுகிறாரா? ஒருவேளை இவர் கொள்கை பரப்பு செயலாளராக மாறிட்டாரா திமுகவுக்கு? அப்படிதான் நான் பார்க்குறேன்.
sengottaiyan வந்துட்டு ரீசெண்டாக அவங்களோட சைக்கிள், கவர்மெண்ட் சைக்கிள் கொடுக்குற ஃபங்க்ஷனில் வந்துட்டு இவர் போய் கலந்துக்கிட்டு போஸ்டர்ஸுமே பேனர் பின்னாடி வச்சதுலேயுமே வந்து அவங்க ஸ்டாலினும் கல கருணாநிதி ப புகைப்படமும் மட்டும்தான் இருந்தது. அப்போ வந்து இதை வந்து எந்த மீடியாக்களும் வந்து பெருசாக பேசலை. இப்போ எடப்பாடியார் வந்து அது ப்ரெஸ் மீட்ல வந்து ஓப்பனாக சொல்லியிருக்காரு,
அது இதை வந்து ரெண்டு விஷயமா நீங்கள் பார்க்கணும். அத்திக்கடவு அவிநாசி திட்டம் தமிழக மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா ஒரு அறுபது வருஷ கனவு, அந்த மண்ணோட ஏக்கம், மக்களோட ஏக்கம், அதை பூர்த்தி செஞ்சவர் எடப்பாடியார். அவருக்காண்டி ஒரு விழா கொண்டாடுறாங்க. யாருன்னா விவசாயிகள்லாம் சேர்ந்து அத்திக்கடவு அவிநாசி நாயகன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய விழா கொண்டாடுறாங்க கொங்கு பெல்ட்டில். அப்போது இதே sengottaiyan என்ன சொன்னார் தெரியுமா? அத்திக்கடவு அவிநாசி விழா நடத்துறீங்க, அம்மா ஃபோட்டோவுக்கானா எம்ஜிஆர் ஃபோட்டோவுக்கானா இவர் ஃபோட்டோ மட்டும் வச்சுக்கிட்டாரான்னு அப்பயே ஒரு குரல் எழுப்புனார். இப்போ நான் sengottaiyan கேட்க விரும்புவது என்னென்னா, அம்மா போட்டா இல்லை, எம்ஜிஆர் ஃபோட்டோ இல்லை, உங்கள் தலைவர் கருணாநிதி போட்டா இருக்குது, உங்கள் தலைவர் ஸ்டாலின் போட்டா இருக்குது, அதனால நீங்கள் சைக்கிள் விழாவில் கலந்துக்கிட்டீங்களா அப்படின்ற டவுட்டு இருபத்தஞ்சு வயசில் எனக்கு இப்போ வருது. ஏன்னா அம்மா பு புரட்சி தலைவி புகைப்படம் இல்லை, அதனால நான் விழாவில் கலந்துக்கிட்டேன் கலந்துக்க மாட்டேன்னு சொன்ன sengottaiyan, அப்படி சொன்ன sengottaiyan இப்போ எதுக்கு போய் சைக்கிள் விழாவில் போய் கலைஞர் போட்டா போட்டு கலந்துக்கிறீங்க?
ப்ரெஸ் மீட் கொடுத்தாரு. ம்
உங்களோட அப்போ உங்களுக்கு புரியுதா இவர் எப்படிப்பட்ட மனநிலையில் இந்த கட்சியை வந்து கீழே தள்ளணும், இந்த கட்சி மீண்டும் உயிர் பெற்று விடக்கூடாது அப்படின்றதுல மிக தெளிவாக இருக்கார்.
எடப்பாடியார் வந்து ரொம்ப பொறுமை காத்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா முதல்ல பொறுப்புகள்ல இருந்து மட்டும்தான் நீக்கியிருந்தாங்க, கட்சியிலிருந்து நீக்காம இருந்தாங்க. ஒரு சீனியர் மினிஸ்டர் முன்னாடி அமைச்சரா இருந்திருக்காங்க, நிர்வாகி, சீனியர் நிர்வாகி அப்படின்றதுனால. ஆனா பாத்தீங்கன்னா அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து கருப்பு பேட்ச் அணிஞ்சு வந்தாங்க கடைசியா நடந்த சட்டமன்றத்துல. அப்ப பாத்தீங்கன்னா அவரும் கருப்பு பேட்ச் அணிஞ்சு வந்திருந்தாரு. இவரும் வந்து சரி ஒன்று கூட்டிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் பேச்சுகள் அடிபட்டுச்சு அப்போ. ஆனா திடீர்னு இந்த முடிவு எடுக்க காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? அவர் பின்னாடி வேற யாருன்னா இயக்குறாங்களா இந்த மாதிரி?
ஆமாம், மேபி வந்து அந்த தினகரன் தினகரன்லாம் பேசுகிறாரு, அதிமுகவை நாங்கள் தோற்கடிப்போம் அப்படின்றாரு. புரட்சி தலைவர் கொடுத்த சின்னம், புரட்சி தலைவி வளர்த்த கட்சி, அந்த கட்சியை தோற்கடிச்சு இவர் ஜெயிக்க போகிறாராம். ஏன்னா இவர் வந்து அதிமுகலேருந்து அம்மாவாலே நீக்கப்பட்டவர் இவர் சொல்கிறாரு. இப்போ இவர் பின்னாடி யார் இருப்பான்னு நீங்கள் நினைக்கிறீங்க? sengottaiyan பின்னாடி தினகரன் நிற்கிறாரு, sengottaiyan பின்னாடி ஓபிஎஸ் நிற்கிறாரு, sengottaiyan பின்னாடி சசிகலா நிற்கிறாங்க. அந்த நம்ம அந்த நிகழ்ச்சியில் பார்த்தோம் முந்தானேத்து. இப்போ இவங்க மூணு பேரும் இவருக்கு பின்னாடி இருக்காங்கன்னா இந்த மூணு பேருக்கு பின்னாடி யார் இருக்கா? இவங்க மூணு பேர் என்ன சொல்கிறாங்கப்பா? அதிமுகவை தோற்கடிப்போம், எடப்பாடியை தோற்கடிப்போன்றீங்க. எடப்பாடின்றவர் தனி மனுஷர் கிடையாது, எல்லாரும் புரிஞ்சுக்கணும். எடப்பாடின்றது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், இந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர், வருங்கால தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக போறவர். அவரை நீ தோற்கடிப்பேன்னா அப்போ அதிமுகவை தோற்கடிச்சதுக்கு சமம் தானே? அதிமுகவை யார் தோற்கடிக்கணும்னு நினைப்பா?
திமுகவை தான் நினைப்பாங்க.
திமுக தானே நினைப்பாங்க, நீங்களே சொல்றீங்க. அப்போது திமுகவின் பின்புலத்தில் டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா செயல்படுறாங்க. இவங்க மூணு பேர் பின்புலத்தில் இவர் செயல்படுறாரு. ஆக மொத்தம் இவங்க எல்லாருமே ஏ B DMK team.
A B DMK team, B டீம்னு தானே சொல்றாங்க.
ஆமாம், அது ஏ ஏ இருக்குல்ல ஆல்ரெடி அக்யூஸ்ட் நம்பர் ஒன்று ரெண்டு மூணு, இப்போ ஒரு அக்யூஸ்ட் நாலு.
ஏ இருக்கு. இந்த மூவர் அணி சொல்றீங்கல்ல, இப்போ டிடிவி, ஓபிஎஸ், இப்போ sengottaiyan, இவங்க சேர்ந்து வந்து அதிமுகவுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவாங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இது வந்து இதுவா மாறுமா நமக்கு?
அவங்களுக்கு தான் பாதிப்பு. இப்போது நான் நான் என்ன கேட்க விரும்புகிறேன்னா, இவங்க எப்படி ஒன்று சேருவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? எனக்கு புரியலை. இவங்க எப்படி ஒன்று சேருவாங்க? இது இப்போ இவங்க ஒன்று சேர்ந்தா அது அந்த நாலு பேர் அணி இருக்காங்கல்ல, நாலு பேர் கொண்ட கட்சி, நாலு பேர் தனித்தனியாக நாலு கட்சி நடத்தி அதை ஒரு அமைப்பாக வைப்பாங்களா? இல்லைன்னா நாலு பேர் ஒரே கட்சியில் இருப்பாங்களா? மொதல் அவங்க அவங்களுக்குள்ளே பேசி முடிவெடுக்கணும். ஏன்னா தினகரன் தனியாக கட்சி வச்சுருக்காரு, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு ஒரு கட்சி. ஓபிஎஸ் ஒரு தொண்டர் பேரவைன்னு ஒன்று வச்சுருக்காரு. இப்போ த நடு ரோட்டில் நிற்கிறது sengottaiyan மட்டும்தான். சசிகலா அம்மா நான் ஆட்டலே வரல, நான் ஆல்ரெடி எக்ஸ்பயர் ஆகிட்டேன் அப்படின்ட்டு அந்த அம்மா ஒதுங்கிருச்சு. இப்போ இந்த அம்மாவை கூப்பிட்டு வராங்க. இவங்க கூட்டத்துக்கு முதல் தலைவர் யார்?
மக்கள் கேட்பாங்கல்ல, எடப்பாடியார் அதிமுகவுக்கு தலைவர், பொதுச் செயலாளர், அதிமுக தொண்டர்கள், பொதுக்குழு எல்லாமே எடப்பாடியாரை ஏற்றுக்கிட்டாங்க. இவர் தலைமையின் கீழே சின்ன இருக்கு, இவர் வந்து தேர்தலை சந்திக்கிறாரு, வரலாற்று ரீதியில் வெற்றி பெறுறாரு, எல்லாம் பண்றாரு, ஆட்சியை நாலு வருஷம் நல்லா நடத்திட்டாரு. இந்த நாலு பேர் சேர்ந்து நீங்கள் என்ன பண்ண போறீங்க? நடு ரோட்டில் தான் நிற்கணும்.
இப்போ வந்துட்டு என்ன சொல்றாருன்னா, sengottaiyan வந்து நான் ஐம்பத்தி மூணு வருஷமா வந்து கட்சியில இருந்திருக்கேன், ஆனா வந்துட்டு என்னை எதுவுமே கேட்காம வந்துட்டு சர்வாதிகார போக்கோட வந்து கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கு போக போறதா சொல்லியிருக்காரு.
எங்கள் அண்ணா அறிவாலயத்துக்கா?
நீ நீ
அண்ணா அறிவாலயம் கோர்ட்டுக்கா?
இல்லைங்க, உயர்நீதிமன்றத்துக்கு போறதா சொல்லியிருக்காரு.
அதாவது இதெல்லாம் வந்து அவர் அவரோட மதிப்பும் மரியாதையும் அவரே கெடுத்துக்கிட்டார். எப்படி சொல்லணும்னா, இந்த கட்சி எவ்வளோ ஒரு ஜனநாயகமான இயக்கம். நீங்கள் வந்து சொல்லுவீங்கல்ல, எல்லாருமே தமிழ்நாட்டு மக்களே சொல்லுவாங்க, புரட்சி தலைவி அம்மானா ஒரு இரும்பு பெண்மணி, யாருக்கும் பயப்பட மாட்டாங்க, தப்பு பண்ணால் கட்சியை விட்டு தூக்கிடுவாங்க அப்படின்ற ஒரு அந்த தில்லு இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த ஒரு பிம்பம். அது அப்படியே எடப்பாடியார்ட்ட இருக்க அந்த ஆளுமை, அம்மாவோட ஆளுமை எடப்பாடியார்ட்ட பார்க்குறோம். நீங்கள் நல்லா ரீவைண்ட் பண்ணி பாருங்கள், கால சக்கரத்தை நல்லா சுற்றி பார்த்துக்கோங்க. இதே அம்மா அவர்கள் பொதுச் செயலாளர் இருந்தபோது ஆர் எம் வீரப்பன் ஒருத்தர் இருந்தார், உங்களுக்கு தெரியுமா? அவருக்கு வயசு எழுபது வயசு. அதிமுகவில் எம்ஜிஆர் காலத்துலேருந்து கட்சியில் இருந்தவர் ஆர் எம் வீரப்பன். அவரை நாற்பத்தஞ்சு வயசு அம்மாவுக்கு அப்போ பொதுச் செயலாளராக வராங்க. ஆனால் ஆர் எம் வீரப்பன் கட்சிக்கு தலைமைக்கு எதிராக செயல்பட்டாருன்னு கட்சியை விட்டு தூக்கிட்டாங்க. அம்மா junior, R M Veerappan senior, சீனியராக ஜூனியர் தூக்குனாங்க. ஆனால் அம்மா பத்து வருஷம் இந்த கட்சியை இந்த தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற வச்சாங்க தனித்துவமாக. இதில் என்ன சீனியர் வருது, இதில் என்ன ஜூனியர் வருது? இன்றைக்கி அது அப்படியே ரிப்பீட் ஆகுது, அப்படியே தொடர்ந்து வருது. எடப்பாடியார் ஜூனியர்னு சொல்கிறீங்க, ஆமாம், இப்போ என்ன உங்களால் முடியாதுன்னு சொல்லிட்டு தான் நீங்கள் விட்டுட்டு போனீங்க. உங்கள் இவர் சொல்கிறாரு ஆகுன்னு என்ன சொல்கிறாரு, நான் வந்து முதலமைச்சர் வேட்பாளருக்கு என்னைய கூப்பிட்டாங்க என்னைய கூப்பிட்டாங்க நான் தான் வந்து முதலமைச்சர் ஆக வேண்டியது, இவர் தட்டி பறிச்சிட்டாரு அப்படிலாம் கதை விடுவார் பார்த்தீங்களா?
நான் தான் உதவுனேன்னு சொல்லியிருக்காரே.
உதவுன்னு என்ன சொல் இவரை நான் எப்படி பார்க்குறேன்னா, இந்த மதுரையில் ஒருத்தர் இருப்பார் பார்த்தீங்களா, watermelon star doctor P P D Diwakar அவர் பேர், பிபிடி, நடிப்பு அரக்கன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் பேசிகிட்டு இருப்பார்.
திவாகர் வாட்டர்
அது மாதிரி இவர் வந்து அரசியலில் மிகப்பெரிய வந்து தன்னைத்தானே ஒரு தலைவராக நினச்சிக்கிறார். அவர் எப்படி வந்து நடிகராக தன்னை நினச்சிக்கிட்டு இப்போ பிக் பாஸ்க்கெலாம் போயிருக்காப்புல. இவர் என்ன பண்ணுறாருன்னா, தன்னை ஒரு முதலமைச்சர் வேட்பாளராக நினச்சிக்கிட்டு கட்சியை விட்டு வெளியே போயிட்டார். இவர் மதுரையை மதுரையை விட்டு பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போயிட்டார். இவர் அதிமுகவை விட்டு வெளியில் வந்துட்டார். ஆக மொத்தம் sengottaiyan உம் இந்த வாட்டர் மெலன் ஸ்டாரும் ஒன்று தான். ஏன்னா அவருக்கும் அவர் என்ன பண்ணுவாருன்னு தெரியாது, இவருக்கும் இவர் என்ன பண்ணுவாருன்னு தெரியாது. அப்படிப்பட்ட மனநிலைமை கொண்டவர்கள் இவங்க. இவரும் இவர் வந்து எப்படி வந்து வழி நடத்த முடியும்? இப்போ போனார்ல, இவர் பின்னாடி யாராவது போனாங்களா? தொண்டர்கள் யாராவது போனாங்களா? ஒரு வீடியோ நான் ஒன்று பார்த்தேன் சமூக வலைதளத்தில். sengottaiyan இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, அதிமுகக்காண்டி நாங்கள் இருப்போம், ரெட்டலைக்காண்டி நாங்கள் இருப்போம் அப்படின்னு கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்கக்கூடிய மக்கள் சொல்கிறாங்க.
மக்கள் சொல்கிறாங்க.
பட்டாசு வெடிச்சு கொண்டாடினதா வந்ததே.
அப்புறம் பட்டாசு யாருக்கு வெடிப்பாங்க? தீபாவளிக்கு வெடிப்பாங்க. நரகாசுரனை கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெடிக்கிறது இந்த தீபாவளி. இந்த தீபா இவரை இவரை கட்சியை விட்டு நீக்கினதுக்கு மக்கள் கொண்டாடுறாங்கன்னா எவ்வளவு இவர் வந்து அந்த மக்களை வந்து துன்புறுத்திருப்பார். அந்த தொண்டர்களுக்கு ஏதாவது செஞ்சிருப்பாரா? ஒருத்தன் வெளியில போறான்னா ஏன் அவன் கொண்டாடுறான்? அந்த அளவுக்கு இவர் மோசமான மன அந்த நிலையில அந்த கட்சியை வச்சிருந்திருக்காரு. தொடர்ந்து வெற்றி வெற்றின்ற போர்வையில ஒரே ஒரு தொகுதிக்கு மட்டும் நீங்க செயல்படுறீங்க. நான் நிறைய விஷயம் அவர்கிட்ட கேட்கணும். sengottaiyan டைரெக்டாக கேட்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று எலெக்ஷனில் தமிழ்நாடு முழுக்க நீங்கள் சுற்றுப்பயணம் போனீங்களா? எல்லா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் போய் பேசுனீங்களா கேண்டிடேட்டுக்காண்டி? ஏதாவது கட்சிக்காண்டி பண்ணீங்களா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில்? அம்மா இல்லாத காலகட்டத்தில் நீங்கள் என்ன தான் பண்ணீங்க கட்சிக்காண்டி? ஒன்றுமே பண்ணலை. ஆனால் எடப்பாடியார் அவர் ஒரு எம்எல்ஏ கேண்டிடேட்டு எடப்பாடி தொகுதிக்கு, அதையும் மீறி தமிழ்நாடு முழுக்க போய் சுற்றுப்பயணம் சென்று இந்த இரநூத்தி முப்பத்தி நாலு கேண்டிடேட்டுக்கும் அவர் பேசி அதில் அறுபது எழுபது பேரை ஜெயிக்க வச்சு அப்படி கொண்டு வர்றாருல ஒரு தலைமை. அவர் தலைமையா ஒன்றுமே செய்யாத sengottaiyan தலைமையா? யார் பின்னாடி தொண்டர்கள் போவாங்க? அவர் பின்னாடி அவர் வீட்டாளுகளே இல்லை. வீட்டில் இருக்கவங்களே அவர் பின்னாடி போவாங்களான்னு தெரில. அந்த நாலு ஓட்டுமே வந்து இங்கே தான் விழுகும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு ADMK க்கு தான் போடுவாங்க.
சமீபத்துல வந்து இவர் கே என் நேரு மேல வந்துட்டு இடி வந்து ஊழல் புகார் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா எந்த மீடியாக்களும் பெருசா எடுத்து பேசல. ஆங்கில செய்தித்தாள்கள்ல வந்தது மூலமா வச்சுதான் வந்து தகவலே தெரிய வந்தது. இப்படி இருக்கும் போது அதாவது அதிமுகவோட பக்கத்தை வந்து கவனத்தை வந்து தசை திருப்புறாங்களா இதுல இருந்து?
இவங்க வந்து ஒன்று நல்லா நீங்கள் தெரிஞ்சுக்கணும், எப்பெல்லாம் திமுக மேலே ஊழல் குற்றச்சாட்டுகள் வருதோ, இவங்க எப்பெல்லாம் திருடுவாங்களோ அப்போல்லாம் கைங்காலமும் மாட்டிக்குவாங்க. இவங்க மாட்டினோடனே இவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? தமிழர்கள், தமிழ், பெரியார், அம்பேத்கர், பகுத்தறிவு அப்படின்னு ஒரு வந்து பூதத்தை கிளப்பி விட்டுருவாங்க டப்புன்னு. அப்போ மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஓ அப்படியா அப்படின்னா அவங்க பக்கம் திரும்புறதான் பார்ப்பாங்க. இந்த ஊழல் பற்றியெல்லாம் பேச மாட்டாங்க. ஏன்னா இவங்க வந்து விஞ்ஞான ரீதியிலான ஊழல் பண்ணக்கூடியவர். இப்போ நீங்கள் சொன்ன அந்த எட்நூற்றி எண்பது கோடி அப்படின்றது இந்த நகராட்சி துறைன்னு நினைக்கிறேன். அதில் இந்த கே என் நேரு அந்த துறையில் வந்து கே என் நேரு அவர்கள் அமைச்சராக இருக்கார்.
நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறை.
அவர் ஒவ்வொரு வேலைக்கும் இருபத்தஞ்சு லட்சத்துலேருந்து ஐம்பது லட்ச ரூபா வரைக்கும் குறிப்பிட்ட போஸ்டிங்களை பொறுத்து, அந்த வேலை இப்போ பொறுத்து வாங்கியிருக்காப்புல. எவ்வளோ எவ்வளோ வேலைக்கு ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எண்பது போஸ்டிங்க்கு இருபத்தஞ்சு டு ஐம்பது லட்சம் வாங்கியிருக்காரு. ஆக மொத்தம் சேர்த்தா எட்நூற்றி எண்பது கோடிக்கு மேலே வருதுன்னு சொல்கிறாங்க. யார் சொல்கிறா? இந்தியாவினுடைய அமலாக்கத்துறை அனுப்புது, சம்மன் அனுப்புது. இவர் இல்லைன்றார். இதில் என்ன ஒரு காமெடினா, எக்ஸாம் நடக்கிறதுக்கு முன்னாடியே காசை வாங்கிட்டு வேலைக்கான லிஸ்ட்டை போட்டான். மு க ஸ்டாலின், இவர் எலக்ட்ரிக்கல், அவர் வந்து வயர்மேன், உதயநிதி ஸ்டாலின் அவர் வந்து பிளம்பர், வ ப இது பார்க்குறவர், கேஎன்ஏ, இப்படி வந்து காசை ஐம்பது லட்சத்தை வாங்கிட்டு போஸ்டிங் போட்டுட்டான். இப்போ எக்ஸாம் முடிச்சு அடுத்த ரிசல்ட் வருது, இவங்க என்ன ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்களோ அதே சார்ட்டு ரிசல்ட்டில் வருது. அப்போ எவ்வளவு கேவலமாக அந்த அரசாங்கம் நடந்துக்கிட்டு இருக்கு, எவ்வளவு கொடூரமான நிலைமையில இந்த தமிழ்நாடு போயிட்டு இருக்குன்றதை நமக்கு தெரியும். எவ்வளவு கேவலம். அது ஸ்க்ரீன்ஷாட் வேறு சிக்கியிருக்குன்றாங்க. இவங்க பேசுனதுக்கான ஸ்க்ரீன்ஷாட்டு, அந்த ப்ரிப்பரேஷன் பண்ணதுக்கான ஸ்க்ரீன்ஷாட்டு எல்லாமே சிக்கிருச்சு. இதை மறைக்கிறதுக்கு தான் திமுக வந்து அப்பக்கப்போ வந்து ஒரு பூதத்தை கிளப்பிடுறது. பெரியார், அண்ணா, சாதிய ஒழிப்பு, அம்பேத்கர், தமிழ். இப்போ கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த மோடி வந்து பீகாரில் வந்து தமிழர்களை அசிங்கமாக பேசிட்டாரு, எல்லாம் வந்து வெகுண்டு எழுங்கள் அப்படின்னு திமுக பேசிக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் பார்த்துருப்பீங்களா? இதெல்லாம் காரணம் வந்து இந்த ஊழலை மறைக்கிறது. கிட்னி திருடினதை பற்றி இது வரைக்கும் நீங்கள் பேசுனீங்களா? முதலமைச்சர் பேசினாரா? ஆனால் என்னம்மா சொல்கிறார் முதலமைச்சர்? ஐயா கிட்னி திருடிட்டாங்கன்னு சொல்கிறாங்க, இதுக்கு என்னங்கய்யா சொல்லுவீங்கன்னு ப்ரெஸ்ஸு கேட்டால், அப்படியா எடப்பாடிக்கும் sengottaiyan உக்கும் சண்டையா, சூப்பர், அவங்க அப்படி தான் சண்டை போடுவாங்க, அவங்க அப்படி தான் சண்டை போடுவாங்க, பாஜகவுக்கு அடிமையாக இருப்பாங்கன்றாரு. எவ்வளவு கேவலமான பதில். கிட்னி திருடிட்டாங்கய்யா, நீங்கள் முதலமைச்சருங்கய்யா, முதலமைச்சர் என்னங்கய்யா பண்ணலாம் அப்படின்னா அவங்க பாஜகவின் அடிமைன்றார். இந்த பாஜக பாஜகன்ற ஒரு பிம்பத்தை வச்சு இந்த திமுக கட்டமைக்கிற பொய் பிரச்சாரங்கள் வந்து இவங்க பண்ணுற ஊழல்களையும் அட்டூழியங்களையும் மறைப்பதற்கு பயன்படுத்துகிறாங்க. அதுதான் இந்த எட்நூற்றி எண்பத்தெட்டு கோடியில் நீங்கள் கேட்ட மாதிரி நடந்துகிட்டு இருக்கு.
அடுத்தது வந்து இந்த சார்னு கண்ட உடனே திமுக ரொம்ப பயப்படுறாங்களோ?
அவங்களுக்கு வந்து அந்த வார்த்தையை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் கேட்டாவே ரொம்ப பயப்படுறாங்க. அப்படியே கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிட்டு உதறுது சாருன்னு. ஏன்னா அந்த அண்ணா யூனிவர்சிட்டி விஷயம் தெரியுமில்ல உங்களுக்கு. அண்ணா யூனிவர்சிட்டியில் அந்த கல்லூரிக்குள்ளே போய் அந்த பெண்ணை பாலியல் பலாத்காரம் பண்ணி கொடுமைப்படுத்திட்டு ஃபோன் பண்ணி சாருக்கு அட்ஜஸ்ட் பண்ணணும்னு சொன்னாருன்னு அந்த பொண்ணு சொன்னதாக மீடியாக்களில் பேசப்பட்டுச்சு. அது எஃப்ஐஆர்லேயும் பதிவு பண்ணப்பட்டு அது திரும்பி நீக்கப்பட்டுச்சு. அந்த எஃப்ஐஆர் கூட வெளியிடப்பட்டுச்சு. அதெல்லாம் ரொம்ப பெரிய கேவலமான விஷயங்கள் இந்த தமிழக காவல்துறையில் நடந்துச்சு. அந்த விஷயத்தில் கூட யார் அந்த சாருன்ற வார்த்தையை முத முதல்ல சட்டமன்றத்தில் சொன்னவர் எடப்பாடியார். அந்த பொண்ணை கற்பழிச்சிட்டாங்க, கைது பண்ண மாட்டேங்கிறீங்க, என்னமோ அந்த பொண்ணு சொல்லுது யாரோ சார்கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணணும்னு சொன்னா அந்த குற்றவாளி சொன்னா அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுது. யார் யார் அந்த சார் கண்டுபிடிச்சி கொடுங்கன்னா கோர்ட்டில் போய் திமுக என்ன சொல்லுது தெரியுமா? இனிமேல் தமிழகத்தில் யார் அந்த சாருன்னு கேட்கக்கூடாதுன்னு ஒரு சட்டம் போடுறாங்க, ஒரு ஆணை பிறப்பிக்கிறாங்க. எவ்வளவு கேவலமாக இருக்குது அது. அந்த அந்த ஒரு வெளிப்பாடு இருக்குல்ல, இவங்க போய் கேட்குறாங்க, இவங்க வந்து நீங்கள் கேட்கக்கூடாது, அந்த பயம் இருக்குது தெரியுமா? சார் எஸ்ஐஆர் அப்படின்னு கேட்டால் பயப்படுறாங்க. ஆனால் உண்மையில் சார்
ஆனா இந்த சார்ல கேட்க முடியாது இல்லையா? எஸ்ஐஆர் இந்த வாக்காளர் திருத்த ப பணிகளை வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையத்தை இது பண்ணி வந்து உச்சநீதிமன்றம் வரைக்கும் போக போறதா இப்போ அனைத்து கட்சி கூட்டத்துல வந்து பேசியிருக்காரே ஸ்டாலின்.
அவங்களுக்கு அந்த சார்ன நான் உங்கள்கிட்ட கேட்குறது, சாருக்கு அர்த்தம் என்னன்னு அவருக்கு தெரியுமா? உதயநிதி ஸ்டாலினுக்கோ ஸ்டாலினுக்கோ திமுகவில் இருக்கவங்களுக்கோ சார் அப்படின்னா என்னன்னு தெரியுமா? அவங்க எந்த சார் நினச்சிக்கிறாங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டி சாரை நினச்சிக்கிறாங்க. சார் சாருன்னு சட்டம் வருதா, சார் வண்டி எடுங்கடா, டெல்லிக்கு ஓடுங்கடா, வெள்ளை கொடையை தூக்குங்கடான்றாங்க. அந்த சார் இல்லைங்க, அது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன். அது வாக்காளர் சிறப்பு சீர்திருத்த பட்டியல் அப்படின்னு ஒரு பேப்பரில் எழுதி கொடுத்தாதான் அப்பா ஸ்டாலினுக்கு தெரியும். புரியுதுங்களா? அதை சொல்லணும். இப்போ நீ உங்கள் தப்புங்க, மீடியா தப்புங்க. சார் அந்த அந்த சார் இல்லை சார், இது வேற சார், சார் பயப்படாதீங்க சார்னு சொல்லணும். அதுதான் தொடர்ச்சியாக நடக்குது. நம்ம தப்பு, நம் மக்கள் மேலே தப்பு வச்சுட்டு முதலமைச்சர்லாம் திட்டக்கூடாதுங்க. அவர் பாவம், சாருன்னா அவர் பயப்பட தான் சொல்லுவார். ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் சொல்லுங்கள். அது இங்கிலீ இங்கிலீஷ் தெரில, சரி விட்டுருங்க, தமிழில் சொல்லுங்கள். வாக்காளர் சிறப்பு சீர்திருத்த ஆக அப்படின்னு அவர் ஒத்துக்குவார்.
ஏன் வந்து இந்த அதாவது அந்த வாக்காளர் சீர்திருத்த பணிகளை வந்து இவங்க எதிர்க்கிறாங்க?
அதாவது ஒன்று நல்லா தமிழக மக்கள் தெரிஞ்சுக்கணும், வாக்காளர் சிறப்பு சீர்திருத்தம் மோடி கொண்டு வந்தாரா? கிடையாது. அது people representative of representative of people act ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அந்த சட்டத்தின்படி அப்போது கொண்டு வந்தது. புரியுதுங்களா? இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலே வாக்காளர் சிறப்பு சீர்திருத்தம் இருக்குது. அது என்ன சொல்லுதுன்னா, இறந்தவர்களுடைய பெயர் பட்டியல் நீக்கப்பட வேண்டும், பதினெட்டு வயது நிரம்பியவர்கள் பெயர் பட்டியல் சேர்க்கப்பட வேண்டும். ஒரு மாநிலத்திலேருந்து இன்னொரு மாநிலத்துக்கு வேலைக்கு போகிறாங்க, இடம் பெயர்றாங்க, குடி மாறுறாங்க, வேற ஊரில் போய் குடியேற போகிறாங்க அப்படின்னா அவங்களோட பேரை இங்கேருந்து எடுத்துகிட்டு அங்கே சேர்க்கணும். இந்தியாவிலேருந்து வேறு நாட்டுக்கு போய் பொழைக்க போயிட்டாங்க, அங்கே போய் அவங்க வந்து செட்டில் ஆகிட்டாங்க, குடி குடிபெயர்ந்துட்டாங்க அப்படின்னா, குடியுரிமை வாங்கிட்டாங்கன்னா அந்த இந்த நாட்டிலேருந்து அவங்க குடியுரிமையை எடுக்கணும். இப்படியெல்லாம் சொல்கிறது தான் அந்த வாக்காளர் சிறப்பு ப சட்டம். இது இன்னைக்கு மோடி மட்டும் பண்ணுறாரா அப்படின்னா கிடையாது. ஜவஹர்லால் நேரு பண்ணியிருக்காரு, இந்திரா காந்தி அம்மா பண்ணியிருக்காங்க, ராஜீவ் காந்தி பண்ணியிருக்காரு. இவங்க இவங்க கூட கூட்டணி வச்சது யாரு? கா திமுக தானே. திமுக ஆட்சியில் இருக்கும் பொழுது, மேலே காங்கிரஸ் ஆட்சி இருக்கும் பொழுதே வாக்காளர் சிறப்பு சீர்திருத்த பட்டியல் நடந்திருக்கு. இதே ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நம்ம அதிமுக ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்துச்சா, அந்த ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி அந்த ரெண்டாயிரத்தி இருபத்து ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலில் அதுக்கு முன்னாடி வாக்காளர் சிறப்பு சீர்திருத்தம் பண்ணாங்க. பண்ணி நிறைய வாக்காளர்களை நீக்குனாங்க, நிறைய வாக்காளர்களை சேர்த்தாங்க. அப்போ இனிச்சிச்சு, இப்போ கசக்குதா? உங்கள் பாஸ், உங்கள் முதலாளி மேலே ஆட்சியில் இல்லைன்னா உங்களுக்கு பயமாக இருக்கா? கள்ள ஓட்டு போட முடியாதுன்னு யோசிக்கிறீங்களா? செத்தவனை நீ ஆ
அப்படி ஒன்றும் அவர் சொல்லலையே, வந்து ஒரிஜினல் ஓட்டர்ஸ் எல்லாமே போயிடுவாங்க, நீக்கிடுவாங்க அப்படின்னு இல்லை பேசுறாங்க. இப்போ
யார் ஒரிஜினல் ஓட்டர்ஸ்? யா இப்போ எனக்கு கேட்கணும், அவர்கிட்ட ஸ்டாலின் ஐயாட்ட தான் கேட்குறேன், யார் ஒரிஜினல் ஓட்டர்ஸ்? எப்படி நீக்குவாங்க? பால்வாடி படிக்கிற பிள்ளைகிட்ட கேட்டால் கூட தெரியும், பதினெட்டு வயசு நிரம்பிருச்சுன்னா ஆணும் பெண்ணும் வாக்களிக்கலாம் அப்படின்னு சொல்றது சட்டம். பதினெட்டு வயசு நிரம்பிருச்சுன்னா நீ ஓட்டட்டை வாங்கலாம்னு சொல்லுது சட்டம். எப்படி வந்து உரிய வாக்காளர்களை நீக்க முடியும்?
நீங்கள் கொடுத்த ஆயிரம் ரூபா மாதிரியா சாருன்ற சட்டம்? நீங்கள் கொடுத்த ஆயிரம் ரூபா மாதிரியா? எல்லாருக்கும் ஆயிரம் ரூபா கொடுக்குறோன்ட்டு தகுதி உள்ளவர்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறோன்னு சொன்ன நீங்கள் நீங்கள் பேசலாமா சாரை பற்றி?
இப்ப கொடுக்கறதா சொல்லியிருக்காங்களே எல்லா பெண்களுக்கும்.
எப்படி நாலு வருஷம் ஆயிரம் ஆயிரம் வந்துச்சுல்ல, ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டாயிரம் ரூபா, பன்னெண்டாயிரம் வச்சு இப்போ நாலு வருஷத்துக்கு சேர்த்து மொத்தமாக போட்டுருவாரா? ஒன்றரை லட்சத்தை ஒன்றரை லட்சத்தை போட்டுருவாரா? ஒன்றரை லட்சத்தை போட்டுட்டு மாதம் மாதம் ஆயிரம் ரூபா கொடுப்பாரா? விஞ்ஞான ரீதியான ஊழல் எப்படி பண்ணணும்னா இப்படி தான் பண்ணணும். நாலரை வருஷம் நாங்கள் கொடுக்க மாட்டோம், அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி ஆயிரம் ரூபாய் இப்படி தூக்கி போட்டோன்னே ஓட்டு போட்டுருவோம். எல்லாம் மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்கான்.
அதிமுக வந்து தொடர் தோல்வி அடைறாங்க அப்படின்னு சொல்றாரே sengottaiyan, எப்படி பாக்குறீங்க?
அதிமுக தொடர் தோல்வி அடையலை, அதிமுக தொடர் வெற்றியை பெற்றுக்கிட்டு இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு இதே திமுக பொய் பிரச்சாரங்கள் செஞ்சு அதிமுகவை மிகப்பெரிய அளவில் வந்து தோற்கடிக்க பிளான் பண்ணாங்க. அப்போது நடந்த தேர்தலோட நிலவரம் தெரியுமா? வெறும் நாலஞ்சு எம்எல்ஏக்கள் மட்டும்தான் நமக்கு கிடைச்சாங்க. ஆனால் புரட்சி தலைவி அம்மா இல்லாத காலகட்டம், இரட்டை இலை ரொம்ப சிக்கலான ஒரு நிலைமையில இருக்குது. தலைமை மீது புது தலைமை வந்திருக்காங்க, அந்த தலைமை மீது தொண்டர்களுக்கு நம்பிக்கை வரணும். இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தான் தான் முதலமைச்சர் வேட்பாளர், தொண்டர்கள் தனக்கு கீழ் இருக்கிறார்கள், நானும் ஒரு தொண்டன் அப்படின்னு ஒரு சொல்லி அதிமுகவுடைய தொண்டன் எடப்பாடியார் தேர்தலை சந்திக்கிறாரு. அறுபதற்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்களை ஜெயிக்கிறார் மக்கள்கிட்ட இருந்து. நீங்கள் நல்லா இமேஜின் பண்ணி பாருங்க, அவர் ஒரு தலைவரே இல்லை, அவர் ஜெயிக்க மாட்டார், அவர் தோத்து போயிட்டாரு, பத்து தோல்வி பதினெட்டு தோல்வின்னு சொல்கிறீங்களே, ஜெயிச்சிட்டாரியா அவர்? ஆல்ரெடி ஜெயிச்சிட்டாரு. கட்சி ஆரம்பித்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இல்லை, கட்சியை வளர்த்த புரட்சி தலைவர் அம்மா இல்லை. நீங்கள் சொல்கிற மாதிரி திடீர்னு வந்த எங்கள் தலைவர் தான் அறுபது எம்எல்ஏவை மக்கள் மனசில் ஜெயிச்சு வச்சிருக்காரு. அப்படிப்பட்டவர் எப்படி தோத்தாருன்னு சொல்லுவீங்க? ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நிலவரம் தெரியும்ல, இவங்க திமுக சூழ்ச்சியினால இடைத்தேர்தல்கள் வந்துச்சு. அந்த இடைத்தேர்தல்களில் ஒன்பதுக்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்களை ஜெயிச்சு இந்த ஆட்சியை மீண்டும் தமிழ்நாட்டில் நிலைநிறுத்தியது எடப்பாடியார். நீங்கள் எப்படி தொடர் தோல்வின்னு சொல்ல முடியும்? அதுக்கப்புறம் வந்த உள்ளாட்சி தேர்தல்களில் அதிமுக ஜெயிச்சிச்சு, எப்படி சொல்ல முடியும் நீங்கள்? இப்போ ஒரு நா நடந்த நாடாளுமன்ற தேர்தல் பார்த்தீங்களா? பாஜக தனியாக போட்டிடுச்சு, அதிமுக தனியாக போட்டிடுச்சு, திமுக தனியாக போட்டிடுச்சு. ஆனால் எல்லா இடங்களிலும் இரண்டாவது இடம் வந்துச்சு. நீங்கள் நல்லா நினச்சி பாருங்க, திமுகவினுடைய பொய் பிரச்சாரங்களை முறியடித்து ஒரு புதிய தலைமை ஒரு இந்த தொண்டர்களை அப்படியே கட்டமைச்சு இந்த மக்கள் மனசுல பதிய வைக்கிறது இருக்கு தெரியுங்களா? அது ரொம்ப கஷ்டம். அதை எடப்பாடியார் லாபகமாக பண்ணிட்டார், ஈஸியாக பண்ணிட்டார். அதனுடைய வெளிப்பாடு தான் லட்சக்கணக்கான வாக்குகள் அதிமுகவுக்கு விழுந்துச்சு. அதிமுகவினுடைய வாக்குகள் சரியலை, திமுகவினுடைய வாக்குகள் சரிய தொடங்கி விட்டது. திமுகவினுடைய அனுதாபிகள் அதிமுகவில் இருக்காங்கல்ல, sengottaiyan, ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி இவங்கள மாதிரியான அனுதாபிகளுடைய வாக்குகள் சரிய ஆரம்பிச்சிருச்சு. செல்வாக்கு சரிய ஆரம்பித்தவொடனே அதிமுகவை பத்து தோல்வி பழனிசாமின்னு சொல்றார். நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன், இந்த ஸ்டாலின் சொன்னதை sengottaiyan சொல்றாரு. ஸ்டாலின் அவங்க அப்பா கருணாநிதி உயிரோடு இருக்கும்போது இரண்டாயிரத்தி பதினொன்றில் எதிர்கட்சி அந்தஸ்தை பெற முடியாத இந்த திமுக இன்னைக்கு அதிமுக எதிர்கட்சிங்க, சட்டையை தூக்கிட்டு சொல்லுவேன், அதிமுக எதிர்கட்சி அறுபது எம்எல்ஏ. இவங்க அப்பா கருணாநிதி உயிரோடு இருந்தபோது இவர் முகத்தையும் கருணாநிதி முகத்தையும் வைத்து ஓட்டு கேட்டு வெறும் இருபத்தி மூணு எம்எல்ஏ. தமிழக மக்கள் காரி துப்புனாங்க. எதிர்கட்சி வரிசையில கூட உட்காரல. அப்ப எதிர்கட்சி தலைவர் விஜயகாந்த், நீங்க நல்லா எடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்னு எல்லாரும் வரும். நீங்க எங்களை சொல்றதா பத்து தோல்வின்னு? பதினாறாயிரம் தோல்வியை வாங்கிவிட்டு நீ இவர் ஸ்டாலின் சொல்றாருல்ல, இவர் வந்து பழனிசாமி பத்து தோல்வின்னு. ஸ்டாலினே தோத்த கதை உங்களுக்கு தெரியுமா? ஸ்டாலின் தோத்தாரு தெரியுமா? நம்ம ஆயிரம் விளக்கு தொகுதி இருக்குல்ல, தௌசண்ட் லைட்ஸு சென்னையில், அந்த தொகுதியில் போட்டியிட்டு தோத்தவர் தான் இந்த ஸ்டாலின்.
Thousand nights.
ரெண்டாயிரத்தி ஒன்று காலகட்டம்னு நினைக்கிறேன். அந்த காலகட்டத்தில் தோத்தவர் ஸ்டாலின். தோல்வி, தோல்வியின் மாடல். இப்போ இருக்கிற ஸ்டாலின் என்ன தெரியுமா? விளம்பர மாடல். விளம்பரம் பண்ணி அப்படி பில்டப்பை கொடுத்து ஜெயிக்க வைக்கிறாங்க. அவங்கள அவங்களே பூம் பண்ணிக்கிறாங்க, அவ்வளோதான் தவிர மற்றபடி கிடையாது. அதிமுக தொடர் வெற்றிகளை தான் சந்திச்சுட்டு இருக்கு. சட்ட ரீதியிலும் சரி, மக்கள் மனதிலும் சரி தொடர் வெற்றிகள். அதனுடைய வெளிப்பாடு தான் அறுபதற்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்கள் மனசை வென்று எடப்பாடியார் சொன்னது மாதிரி இரநூறுக்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்களை மக்கள் கொடுப்பாங்க அதிமுகவுக்கு. மீண்டும் அம்மாவினுடைய ஆட்சி, எடப்பாடியார் தலைமையில் அவர் தான் முதலமைச்சர் அப்படின்ற மாதிரி நிலைமை வரும். அதுக்கு தமிழக மக்கள் தயாராகிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று நிலைமை திமுகவுக்கு வரக்கூடாது அப்படின்னு தான் இவர் வந்து விளையாண்டுட்டு இருக்காரு sengottaiyan. அந்த இருபத்தி மூணு எம்எல்ஏ வாங்கி எதிர்கட்சி அந்தஸ்தை இழந்த திமுக இருக்குல்ல, அந்த நிலைமை மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்துருமோ அப்படின்ட்டு தன்னுடைய நண்பர் ஸ்டாலினுக்கு அந்த நிலைமை வந்துடக்கூடாதுன்னு sengottaiyan செயல்படுகிறார். இப்படி தான் நான் அதை பார்க்குறேன்.